வாங்க, ஒரு எல் ஷேப் போட்டுக்குங்க. அதில் கைக்கு ஸ்லீவ் கட்டிங்கு நம்ம போடுவோம். இப்போ உயரம் வந்து கைக்கு உயரம் வந்து இது ஒரு மெத்தடான கட்டிங்கு. ஒரு 6.5 இன்ச்சு வச்சுக்குவோம். கை உயரம் 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்குவோம். அப்போ தான் அது வந்து நேராக வரும். ஒரு வளைவு தன்மை இல்லாமல் நேராக வரும். வளைஞ்சு கொடுக்கக்கூடாது கை வந்து. அதுலேயும் பல கம்ப்ளைண்ட் வரும். எக்ஸ்ட்ரா தையலுக்கு கீழே மடித்து தைக்கிறதுக்கு, இது தையலுக்கு அது மடித்து தைக்க. இப்போ அடிக்கை லூஸு ஸ்லீவ் கட்டிங் போட்டு காட்டுவோம். ஒரு 6 இன்ச்சு வைக்கிறேன். இப்போ நல்லா கவனமாக பாருங்கள். இந்த கை மெத்தடையும் பாருங்கள். ஒரு 6 இன்ச்சு கை கட்டிங் எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா அதில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதில் தான் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. நான் சொல்கிறேன் பொறுமையாக ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். நிறையா விஷயம் இருக்குது கையிலேயே, அதை சொல்கிறேன் ஒன்று ஒன்று. 6 ஒரு 7.5 வச்சுக்கோங்க. இந்த 8 இன்ச்சு ரவுண்டு வந்து 8 இன்ச்சு வரணும். அடிக்கை லூஸ் 6, அடிக்கை லூஸு 6 இன்ச்சு வரணும். ரவுண்டு வந்து 8 வரணும். இந்த கையோட மெத்தடு நல்லா பாருங்கள். நல்லா கை கட்டிங்க. இதை வந்து 7.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போக்கி இந்த குறுக்கில் வைக்கும்போது கிராஸில் வச்சு 7.5 இன்ச்சு வச்சுக்கிறீங்க. அரை இன்ச்சு குறைச்சி வைக்கிறோம். 8க்கு ரவுண்டுனா 8 வரணும். 4.5 இன்ச்சு வருது. இந்த கீழே இறக்கம் வந்து 4.5 இன்ச்சு கிட்ட வருதுங்க. இந்த சைடு கேப்பு. இப்போ அந்த எண்டுக்கும் இந்த எண்டுக்கும் எப்போதும் போல் நான் சொல்கிற மெத்தடு தான். கிராஸ் கோடு போட்டுக்கிட்டிங்களா? இப்போ 4.5 இன்ச்சு அந்த கேப்பு 4.5 இன்ச்சு வருது. 6 இன்ச்சுக்கு வந்து நம்ம அதில் பாதி 3 இன்ச்சு தான் வைப்போம். ஆனால் வந்து இது வந்து 4 இன்ச்சு 4.5 இன்ச்சு வருது. இது போல் எடுங்க, நீங்கள் சரியாக வரும். நான் செஞ்சு கொடுக்குறத வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக ஈஸியாக சூப்பராக இருக்கும். 3 இதில் பாதி 3 வைக்கிறீங்க. இது மட்டும் கரெக்டாக வச்சுக்கணும். நம்ம கவனமாக பார்த்துக்குங்க. 3 இன்ச்சு. இந்த ஸ்கேல்லாம் எப்படிலாம் போடுறேன்னு பார்த்துக்குங்க. அந்த ஸ்கேல் படி போட்டுக்குங்க. அவ்வளோதான். கொஞ்சம் மேலே அந்த மாதிரி போடணும். அது அந்த மாதிரி கொஞ்சம் அப்படி உள்ளே எடுத்து வாங்கணும். அதை எடுத்து வரணும் அப்படின்னு மாதிரி இந்த ஷேப்பை அப்படி வைங்க.
இதை அளந்து பார்த்துக்கிட்டு அப்புறம் வெட்டிக்கலாம். ட்ராயிங் போட்டுக்குவோம். வயசானவங்களுக்கு இந்த மெத்தடு வரும். இது ஷோல்ட்ரு விலகாமல் இருக்கிறதுக்காக இந்த மெத்தடு. 8 இன்ச்சு அளந்து பார்த்துக்கிட்டோமா. இப்போ ட்ராயிங் போட்டுக்கிறோம். இது வயசானவங்களுக்காக போடுற கட்டிங்கு. ஷோல்ட்ரு விலகாமல் இருக்கும் இந்த கட்டிங்கில். கரெக்டாக வச்சு அந்த 8 இன்ச்சு வர்ற மாதிரி நம்ம ட்ராயிங் போட்டுக்கிட்டணும். கரெக்டாக ஷோல்ட்ரு விலகாமல் இருக்கும், கரண்ட்டு வராமல் சைடில் இறங்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ அளந்து பார்த்துங்க, 6 இன்ச்சு, 7.5, முக்கால் 7.5 வந்துட்டா 8 இன்ச்சு இதில் வரணுங்க. 8 இன்ச்சு அவ்வளோதான். நான் வெட்டி தைச்சி கொடுத்துருக்குறேன், அதை வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது போலவும் வயசானவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்குறேன் 8 இன்ச்சு. அதனால் அந்த அளவை வச்சு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. நான் ஸ்லீவில் தான் நிறையா விஷயம் இருக்குது. ஸ்லீவு தான் ரொம்ப முக்கியம். ஒரு ப்ளவுஸுக்கே வந்து ஸ்லீவு தான் முக்கியம். அது சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக இருக்கும். இந்த அடிக்கை லூஸு 6 இன்ச்சு வச்சுக்கிறீங்க, அவ்வளோதான். 6 இன்ச்சு அடிக்கை லூஸு 6. இது இந்த இதில் முக்கத்தில் வந்து 7, 7.5, கை நீளம் 6.5, 6.5, அடிக்கை லூஸு 6, இங்கேருந்து 7.5, 7.5 வச்சுட்டிங்க. 7.5 இன்ச்சு. இந்த கோடு, இந்த குறுக்கு கோடு வந்து 7.5 இன்ச்சு வரணும். ஒன்று ஒன்று ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக கரெக்டாக இருக்கும். இந்த ரவுண்டு இது 4.5 இன்ச்சு, அந்த கேப்பு 4.5 இன்ச்சு வருது. இந்த கட்டிங்குக்கு அந்த மாதிரி வருது இந்த மெத்தடுக்கு. இப்போ இந்த ரவுண்டில் 8 வரணும். வந்துட்டு ரவுண்டில் 8 இன்ச்சு வந்துட்டு இந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து 8 இன்ச்சு வரணும். முண்டா ரவுண்டு 8 இன்ச்சு. ஏன்னா கை தான் ரொம்ப முக்கியமே. ப்ளவுஸில் வந்து ஒரு கை கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே சரியாக வரும். ஷோல்ட்ரு பிரச்சனைலாம் வராது. சென்டர் கோடு 7.5 இன்ச்சு. இது சென்ட்ரு, இது சென்டர். அந்த கோடு போட்டிருக்க மாதிரி அது சென்டர். 6ல் பாதி 3. அந்த 3 இன்ச்சில் அந்த கோட்டை போட்டு வச்சுக்கிறீங்க. இந்த கோடு இருக்கட்டும். இப்போ மேலே இருந்து அந்த கோடு மேலே வருது பாருங்கள், ஆம்கோல் அந்த ரவுண்டு, அதுலேருந்து கீழே இறக்குறீங்க. கால், அரை, முக்கால், முக்கால் இன்ச்சில் ஒரு கரெக்டாக ஒரு புள்ளி வச்சுக்கிறீங்க. அப்படி அதில் ஒரு ஸ்கேலில் ஒரு கோடு போட்டு வச்சுக்கிறீங்க.
இது மாதிரி அப்போ தான் மாறாமல் இருக்கும். அதுக்காக 3/4 இன்ச்சு வச்சுட்டோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா 3/4 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். கால், அரை, முக்கால். இதாங்க ரொம்ப தெளிவாக கவனமாக நீங்கள் கவனிக்கணும். இந்த ஸ்கேல் வந்து நீங்கள் கவனமாக போடணும். இந்த ஸ்கேலில் வந்து ஒரு அதிசயம் இருக்க சொல்கிறேன், அது பொறுமையாக சொல்கிறேன். இந்த ஸ்கேல் வந்து எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இது, அந்த முக்கம், இந்த ஜாயிண்ட்டு எல்லாமே அப்படி வச்சிங்கன்னா அப்படி அழகாக வரும். இதில் ஒரு அதிசயம் இருக்குது, அதையும் நான் அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஈஸி, சூப்பராக இருக்கும். வந்து கை ப்ளவுஸு வந்து குறையே வராதுங்க. குறை வர்றதுக்கு வேலையே இல்லை. இது மாதிரி நீங்கள் எடுத்தால் மட்டும் தான் குறை வராது. இந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் பண்ணலாம். நான் சொல்கிறேன் அடுத்து. நான் உங்களுக்கு கை கட்டிங்களே நிறையா இருக்குது, நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். கை தான் ப்ளவுஸுக்கு கை தான் முக்கியம். அதை நம்ம சரி பண்ணிட்டோம்னா ஈஸியாக எல்லாமே வந்து அமையும், எந்த குறையுமே வராது. சீவ் கட்டிங்கை தான் நம்ம மெயினாக பார்க்கணும். இது பாருங்கள், இது நல்லா பாருங்கள்.
மேல் ரவுண்டோட உள் ரவுண்டு கவர் தட்டு ரவுண்டு தான் ரொம்ப முக்கியம், பார்க்கணும். இதை நல்லா கவனமாக பாருங்கள். இதுதான் கவர் தட்டு தான் ரொம்ப முக்கியங்க. 8 இன்ச்சு கரெக்டாக வருது பாருங்கள். மேலே உள்ள ரவுண்டு 8 இன்ச்சு வரும், அதே ரவுண்டு தான் உள்ளே வரணும். நான் திரும்ப திரும்ப அதே தான் சொல்லுவேன். உள் ரவுண்டும் 8 இன்ச்சு வரணும். அது போல் தான் நம்ம ட்ராயிங் போடணும். பாருங்கள், கவர் தட்டு 8 இன்ச்சு, அவ்வளோதான். கவர் தட்டும் அழகாக அதே மாதிரி 8, மேலே வந்து 8 இன்ச்சு வந்துச்சுன்னா 8 இன்ச்சு மேலே ரவுண்டு வருதா, அதே மாதிரி உள்ள கவர் தட்டும் 8 இன்ச்சு வரணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இதே மாதிரி தான் வரணும். நான் கவர் தட்டு கவர் தட்டுன்னு எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த கவர் தட்டும் 8 இன்ச்சு வரணும். ஒரு ப்ளவுஸில் வந்து ரெண்டுமே சமமாக வரும். நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா மேல் ரவுண்டும் நல்லா சரியாக வரும். கீழே உள்ள அந்த உள்ளே உள்ள ரவுண்டு அந்த முன் சைடு அளந்து பார்த்தீங்கன்னாலும் கரெக்டாக அதே மேலே என்ன அளந்தீங்களோ அதே அளவு வரும். அந்த ப்ளவுஸு அழகாக கரெக்டாக இருக்கும். கூட குறைச்சி வரக்கூடாது, அது ஷோல்ட்ரு பிரச்சனை வரும். கூட குறைச்சி வந்துச்சுன்னா சென்ட்ரு ஷோல்ட்ரு வந்து சென்ட்ரு அமையாது, பல கம்ப்ளைண்ட் வரும் அதில் வந்து. அதனால் இது மாதிரி ட்ராயிங் போட்டுக்கோங்க. கைக்குள்ள விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து உங்களுக்கு நான் நல்லா விவரமாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒன்று ஒன்று கையில் உள்ள விஷயங்களை நிறையா சொல்கிறேன். கை கட்டிங்கில் நிறையா இருக்குது, நான் சொல்கிறேன், ஒரு ஒரு விஷயமா சொல்கிறேன். நீங்கள் தான் கவனமாக கற்றுக்கணும். சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த மேல் ரவுண்டு பாருங்கள். குணாஸ் தையல் கலை பிகேடி பட்டுக்கோட்டை தான் எங்கள் ஊர். இந்த மேல் ரவுண்டு எப்படி வருது பாருங்கள், அது அப்படி அழகாக அப்படி ரவுண்டு மேலே வந்து ரவுண்டு எடுத்தாப்புல வரணும். அப்படி கிட்ட வந்துடக்கூடாது, மேலேருந்து வரணும். கீழேயும் பாருங்கள், உள்ள ரவுண்டும் அதே மாதிரி இருக்கணும், அழகாக இருக்கணும். எப்படி இருக்கோ இது போலவே இருக்கணும். ட்ராயிங்கு சூப்பராக வரும்.